பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை திரையோதசிங்க. பெருமாள் வழிபாட்டை நான் சொல்கிற மாதிரி இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கோடி கோடியாய் செல்வம் சேர்வது நிச்சயங்க. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் முழுமையாக சொல்கிறேங்க. அதே மாதிரி எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத முதற்கொண்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாக இந்த திரையோதசி வரும் நாள் பிரதோஷ நாளாக இருக்கும். சிவபெருமானுக்கு வழிபாடு செய்வதில் தான் நாம் ஆர்வமாக இருப்போம். ஆனால் நாளைக்கு வரக்கூடிய, அதாவது பதிமூணாம் தேதி நாளை இருக்கக்கூடிய திரையோதசி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்புமிக்கது. சிவன் வழிபாட்டை நிறைவு செய்து விட்டு பிறகு பெருமாள் வழிபாட்டையும் செய்து கொள்ளுங்க. உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி ஒருபோதுமே தொலைந்து போகாது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா எளிமையாக பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்கிறது, இந்த வழிபாட்டை செய்கிறது மூலமாக நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரையோதசி பெருமாள் வழிபாடு பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை புதன்கிழமை. இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே பெருமாள் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருவேளை பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெருமாளுக்கு வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துளசி இலையை வாங்கிக்கோங்க. அர்ச்சனைக்கு துளசி இலைகள் தேவைப்படுங்க. அதுக்கப்புறமா பெருமாளை வேண்டி கோவிலில் விளக்கு போட்டுவிட்டு உங்கள் பெயரை சொல்லி துளசி இலைகள்னால் அர்ச்சனையும் செஞ்சுக்கோங்க. அந்த வெண்பொங்கலை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானம் செய்து பெருமாளை பன்னெண்டு முறை நீங்கள் வந்து சுற்றி வரணும். அப்படி சுற்றி வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது யாராவது உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வலம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் நோய்கள் அப்படிங்கிறது தீருங்க. இந்த வழிபாட்டில் நீங்கள் வந்து இப்போ இது பெருமாளுக்கு நம்ம இது பண்ணும்போது அதே மாதிரி இந்த வழிபாட்டில் தாயாருக்கு மஞ்சள் கயிறு வாங்கி கொடுத்து, நீங்கள் வீட்டிலேருந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கயிறை வந்து சுமங்கலி பெண்கள் வந்து மீண்டும் வீட்டுக்கு வாங்கி வரணும். அதாவது நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, அந்த பூஜைக்கு வாங்கி கொடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணுங்கள், அதை வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்களுடைய தாலி சரடு மாற்றும்போது பெருமாள் தாயார் காலடியில் வைத்த இந்த மஞ்சள் கயிறு சரடு கோர்த்து கொண்டிங்கன்னா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இல்லைங்க, நான் வந்து கொடி தான் போட்டிருக்கேன் தங்கத்தில், நான் வந்து கயிறு மாற்ற மாற்றுற பழக்கம் இல்லைங்க அப்படின்னு கேட்டிங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே வந்து கயிறு வந்து இந்த நூல் மாட்டம் இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நூல் மாட்டம் வாங்கி நீங்கள் காலடியில் வச்சு இந்த தாலி கயிறு மாற்றக்கூடிய நாள் வரும்போது என்ன பண்ணுங்கன்னா இந்த தாலி கயிறை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி ஒருவேளை என்னால் இந்த நேரத்துக்கு என்னால் கோவிலுக்கு போக முடியாதுங்க, நான் வீட்டில் இருந்தே இந்த வழிபாட்டை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் அதுக்கான வழிமுறையும் நான் சொல்கிறேன். வீட்டில் இருந்தே எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே வந்து பெருமாள் படத்துக்கு முன்னாடி வெண்பொங்கல் செஞ்சு வச்சு, வெண்பொங்கல் வந்து வீட்டில் கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா போதும். வெண்பொங்கல் செஞ்சு வச்சு பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி இலைகள்னால் அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த திரையோதசி திதியில தான் துளசி தேவி பிறந்த நாளுங்க. துளசி திருமணம் நடந்த நாளாகவும் சாஸ்திரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் வந்து துளசி மாதாவை மனதார நினச்சி பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்கிறவங்களுக்கு கோடான கோடி புண்ணியமும் கோடான கோடி ஐஸ்வர்யமும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் துளசி செடி வளர்க்க வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா வீட்டுக்கு புதுசாக ஒரு துளசி செடியை நாளைக்கு கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போய் வளருங்க. மகாலட்சுமியே உங்கள் வீட்டிற்கு வந்ததாக அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் காமதேனு, அதாவது கோமாதா இருக்காங்க இல்லைங்களா, இந்த பூமியில் அவதரித்த நாளும் இந்த நாள் தான். அதனால தான் சொல்லப்படுறது நம்மோட சாஸ்திரம் வந்து உங்களால் முடிஞ்சால் நாளைய தினம் பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கலாம். நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இந்த எளிமையான பரிகாரம் நன்மையை அபரிமிதமாக தரும் அப்படிங்கிற தகவலோட பெருமாள் தாயாரையும் வணங்கி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். பெருமாளுடைய அருளும் தாயாருடைய அருளும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்க கடவுளை மனதார பிரார்த்திக்கொள் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மிக்க நன்றி வீடியோவை பார்த்தமைக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.